எல்லாருக்கும் வணக்கம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. தேவாரம். மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகளும் எண்ணில் நல்ல கதிக்கு யாதுமோர் குறைவில்லை. கண்ணில் நல்கதுரும் கழுமல வளநகர் பெண்ணின் நல்லாலோடும் பெருந்தகை இருந்ததே, பெண்ணின் நல்லாலோடும் பெருந்தகை இருந்ததே. திருச்சிற்றம்பலம். இந்த பாடல் எதற்குன்னா, திருமண நாள், பிறந்த நாள் போன்ற சுப நிகழ்ச்சி அனைத்துலேயும் மணமக்களையும் குழந்தைகளையும் பெரியவங்களையும் வாழ்த்துறதுக்கு இந்த பாட்டு தான். நம்ம தமிழில் இது சிறப்பாக இருக்குது. இதை சொல்லி நம்ம வாழ்த்த தமிழில் சிறப்பான பாடல்கள் நிறைய இருக்குது. தேவாரம் திருவாசகத்தில் இருக்குது. நான் டெய்லி இதுலேருந்து ஒரு சில சிறப்பான பதியங்கள்லாம் போடுறேன். அதை பார்த்துட்டு அதில் அதே மாதிரி நீங்களும் வாழ்த்துங்க, எல்லாரையும் வாழ்த்துங்க. ரொம்ப பிடிக்கும். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா எல்லோரும் பாருங்கள், டெய்லி பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.